அப்போது நான் மெய்சிலிர்த்து போனேன், இது எவ்வாறு என் உள்ளத்தில் தோன்றியது என்று. இறைவன் இதை மக் சமூகத்திற்கு சொல்ல வைக்கின்றானோ தெரியா என்று நான் கவலைப்பட்டதும் உண்டு, சந்தோஷப்பட்டதும் உண்டு. அத்தோடு அவ்வாறு எனது நேயர்களால் சிறந்த நாடகம் என குறிப்பிடப்பட்ட சுமார் பதினாலு நாடகங்களை பத்து நாடகங்களை தொகுத்து வைகறை வானம் என்னும் இந்த கோலமிடும் மேகங்கள் என்னும் இந்த நூலை தொகுத்துள்ளேன். எனது நூல் வெளியிடுவதற்கு அயராது பாடுபட்ட ஆசிரியர் ஒருவர் தான் இர்ஷாத் கமால்தீன் ஆசிரியர் அவர்கள். வானொலியில் ஒளிபரப்பான அதிகமான நாடகங்களுள் சுமார் பதினாலு நாடகங்களை எடுத்து அவற்றிலும் பத்து நாடகங்களை தொகுத்து பல்சுவையாக இந்நூலை வெளியிடுவதற்கு எனக்கு உதவி செய்தார். அவருக்கும் அல்லாஹ் அருள் பாலிக்க இந்த இடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அத்தோடு சிறந்த தயாரிப்பின் மூலமும் நாவன்மை மூலமும் நாடகங்களை மக்கள் சமூகத்திற்கு எடுத்துச் சொல்லிய கலைஞர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் நான் இந்த இடத்தில் நன்றி சொல்லவும் கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்களுக்கும் அல்லாஹ் அருள் பாலிக்க பிரார்த்திக்கின்றேன். அடுத்ததாக இந்நூலை சமர்ப்பணம் செய்கின்றேன். வறுமைக்கும் வழிகாட்டலின்மைக்கும் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு காலத்திலே எனது பிள்ளைக்கு நல்லறிவையும் பொறுமையும் கொடு அல்லாஹ் என்று வேலை தவறாதி எனக்காக பிரார்த்தனை செய்த எனது அன்பு தாய்க்கும் தந்தைக்கும் இந்நூலை சமர்ப்பணம் செய்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய இந்த நிகழ்வின் பிரதான கட்டத்துக்கு இப்பொழுது நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த கோலமிடும் மேகங்கள் இந்த புத்தக வெளியீடு தற்பொழுது இடம்பெற இருக்கின்றது. நூலாசிரியர் faleel A gafoor அவர்கள் தற்பொழுது அந்த பிரதான வெளியீட்டை எமது இந்த விழாவின் விசேட அதிதியாக கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்திய கலாநிதி எஸ் எம் எம் நபீஸ் நலிமி அவர்களுக்கு இப்பொழுது அந்த முதலாவது பிரதியை வழங்கி வைக்கின்றார்கள். இப்பொழுது நாடக ஆசிரியர் அதாவது faleel A gafoor ஆசிரியர் அவர்களை அன்பு கூர்ந்து முன்னால் வந்து அந்த முதலாவது பிரதியை எமது கலாநிதி எம் எஸ் எம் நபீஸ் நலிமி அவர்களுக்கு வழங்கி வைக்குமாறு இப்பொழுது அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம்.
அல்லாஹு அக்பர் என்று அனைவரும் உரத்த குரலிலே கூறுமாறு கேட்டுக்கொண்டு அடுத்த பிரதியை வழங்குவதற்காக இந்த சமர்ப்பணம் செய்த தனது தந்தைக்காக அந்த பிரதியை, இரண்டாவது பிரதியை பளீல் ஆசிரியர் அவர்கள் தனது தந்தைக்காக இரண்டாவது பிரதியை வழங்கி வைக்கின்றார்கள். என் பி அப்துல் கபூர் அவர்கள் தந்தை ஈன்றெடுத்த தந்தைக்கு தற்பொழுது இரண்டாவது பிரதியை வழங்கி வைக்கின்றார்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்த பிரதி தந்தை அவர்களினால் தனது மாமனார் சிஃபா ஆசிரியை தந்தை ஓய்வு பெற்ற ஆசிரியர் முகமது ஹலீம் அவர்களுக்கு அடுத்த பிரதி இப்பொழுது வழங்கி வைக்கப்படுகின்றது. அல்லாஹு அக்பர். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்து இந்த நிகழ்விலே தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் அவர்களுக்குரிய பிரதியை நாடக ஆசிரியர் faleel A gafoor அவர்கள் இப்பொழுது வழங்கி வைக்க ஏனைய பிரதிகள் அனைத்தும் தலைவர் அவர்களின் தலைமையில் அந்த பிரதிகள் வழங்கி வைக்கப்பட இருக்கின்றன. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்து பிரதியை வழங்கி வைப்பதற்காக இந்த விழாவின் தலைவர் அல்ஹாஜ் என் எல் எம் அபுல் பசார் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம். அந்த பிரதியை பெற்றுக்கொள்வதற்காக எமது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற நாடகத்துறையிலே பல சாதனைகளை நிலைநாட்டி நாடகத்தை வானொலி மூலம் எமக்கு சிறப்பாக்கி வைத்த சிறந்த தயாரிப்பாளர் எம் அஷ்ரப் கான் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம். அடுத்த பிரதியை இந்த எமது தலைவர் அவர்களிடம் இருந்து பெற்றுக்கொள்வதற்காக. அடுத்த பிரதியை வழங்கி வைப்பதற்காக நாம் அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம். எமது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற அஷேக் அப்துல் ரஹ்மான் உதவி ஆணையாளர் கல்வி வெளியீட்டு திணைக்களம் இங்கே சமூகம் அளித்திருக்கின்றார்கள். அவர்கள் அடுத்த பிரதியை எமது தலைவர் அவர்களிடமிருந்து பெற்றுக் கொள்கின்றார்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்த பிரதியை பெற்றுக்கொள்வதற்காக எமது விசேட அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற நிக்கவரட்டி கல்விப்பணிமனையின் பிரதி கல்விப்பணிப்பாளராக கடமையாற்றுகின்ற அல்ஹாஜ் எம் எஸ் எம் சலாஹுதீன் ஆசிரியர் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றேன் அடுத்த பிரதியை பெற்றுக்கொள்வதற்காக. அடுத்து நாம் அன்புடன் அழைப்பது எமது அழைப்பை ஏற்று இங்கு பிரசன்னமாக இருக்கின்ற abukkagama ஜும்மா மஸ்ஜிதின் பிரதம ஹத்தீப் அல்ஹாஜ் I L Tahir மௌலவி அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றேன் அடுத்த பிரதியை பெற்றுக்கொள்வதற்காக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்த பிரதியை வழங்கி வைப்பதற்காக அடுத்த பிரதிகளை வழங்கி வைப்பதற்காக நாம் அன்புடன் அழைக்கின்றோம். இந்த விழாவின் எமக்கெல்லாம் ஆர்வமூட்டி இந்த விழாவை சிறப்பாக்கி நடத்தி வைப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற சட்டத்தரணி எம் எச் எம் அஸ்லம் நலிமி அவர்களை அன்பு கொண்டு அழைக்கின்றோம். அடுத்த பிரதிகளை அனைத்து நபர்களுக்கும் வெளியேற்றி வைப்பதற்காக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்து உங்களுக்கு தெரியும், ஆவலோடு இந்த நாடக தொகுப்பினை பல பதினாலு நாடகங்கள் ஒன்று சேர்க்கப்பட்டு பத்து நாடகங்களாக தொகுத்து அயராது பாடுபட்டு அதை சிறப்பாக நடைமுறைப்படுத்துவதற்கு வெளியிடுவதற்கு உதவியாக இருந்த இர்சாத் கமால்தீன் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம். தயாரிப்பாளர் அவர்களை அவருக்குரிய பிரதியினை சட்டத்தரணி அஸ்லம் அவர்கள் வழங்கி வைக்கின்றார்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்த பிரதியை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி சட்டத்தரணி ருஸ்மி அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றேன். சட்டத்தரணி எம் எஸ் எம் ருஸ்மி, சட்ட ஆலோசகர், மத்திய சுற்றாடல் அதிகார சபையிலே கடமை புரிகின்ற சட்டத்தரணி ருஸ்மி அவர்களுக்கு இப்பொழுது சட்டத்தரணி அஸ்லம் அவர்களினால் அந்த பிரதி வழங்கி வைக்கப்படுகின்றது. அடுத்த பிரதியினை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி எமது அழைப்பை ஏற்று இங்கே அன்புடன் காத்து கொண்டிருக்கின்ற நாடகத்துறையிலே பல சாதனைகளை நிலைநாட்டி இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே அறிவிப்பாளராகவும் இருந்து கலைஞராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அப்துல் லத்தீப் அவர்களை அன்பு கொண்டு அழைக்கின்றோம் அடுத்த பிரதியினை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி. அடுத்த பிரதியினை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி எமது விசேட அழைப்பை ஏற்று இங்கே பிரசன்னமாக இருந்து இங்கே அறிவிப்பாளராகவும் கடமை புரிந்த சகோதர அறிவிப்பாளர் சட்டத்தரணி மர்ஜான் மௌலானா அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றேன் அடுத்த பிரதியை பெற்றுக்கொள்வதற்காக. ஆம், எம்மை ஆவலோடு எதிர்பார்த்து வானொலியிலே நாம் கேட்டிருக்கின்றோம் குரலை இன்று நாம் இதுவரையும் காணவில்லை என்று அங்கலாய்த்துக் கொண்டிருந்த தாய்மார்களே, சகோதரிகளே, இதோ உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம். எந்த சகோதரிகளை மேடையிலே நீங்கள் காணப்போகின்றீர்கள் உங்கள் கரகோஷத்துக்கு மத்தியிலே அடுத்த பிரதியை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி இலங்கை வானொலி ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் நாடகத்துறைக்கு பல்வேறு குரல்களை கொடுத்து எம்எல்ஏ எங்களெல்லாம் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்ற புர்காந்தி இஃப்திகார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம் அடுத்த பிரதியை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி மேடையிலே. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்த பிரதிகளை பெண் பெண்களுக்காக வழங்கி வைப்பதற்காக வேண்டி அடுத்து நாம் இந்த பிரதியை வழங்கி வைப்பதற்காக அன்புடன் அழைக்கின்றோம் நசீமா ஆசிரியை அவர்களை. இந்த பாடசாலையிலே சிரேஷ்ட ஆசிரியை, எமது இந்த விழாவுக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற அல்ஹாஜ் என் எல் எம் அபுல் பசார் அவர்களின் துணைவியார் ஏ ஏ நசீமா ஆசிரியை அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம் அடுத்த பிரதிகளை வழங்கி வைப்பதற்காக. அவர்களுக்கான பிரதிகளை பெற்றுக்கொள்வதற்காக நாம் அன்புடன் அழைக்கின்றோம். வானொலி ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே பல்வேறு நாடகங்களிலே குரல் கொடுத்து தாய்மார்களுக்கு பரிச்சயமான ஒரு பெயர் நூர்ஜஹான் மர்சூக் அவர்களை அன்பு கூர்ந்து மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த பிரதியினை இங்கே பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி. ஜசாக்குமுல்லாஹ். அடுத்த பிரதியை ஆசிரியர் அவர்கள் அவ்வாறு எடுத்துச் சென்று நான் பெயர் அறிவிக்கின்றவருக்கு வழங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் உங்களோ உங்கள் எல்லோரையும் நாடகத்துறையிலே சிறப்பு விருந்தினராக, அதாவது சந்தோஷப்படுத்துகின்ற இன்னும் ஒரு கலைஞர் இங்கே இருக்கின்றார், சுல்பிகா அன்வர் அவர்கள். அவருக்குரிய பிரதியை பெற்றுக் கொடுக்குமாறு அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம். இங்கே எழுந்து நின்று இந்த அவர்களுக்குரிய இதை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த நூல் வெளியீட்டு நிகழ்விலே கலந்து கொண்ட நசீமா ஆசிரியர் அவர்களுக்கு எமது பாராட்டுக்கள். ஜசாக்குமுல்லாஹ். அடுத்த பிரதிகளை வழங்கி வைப்பதற்காக வேண்டி எமது பிரதி கல்வி பணிப்பாளர் எம் எஸ் எம் சலாஹுதீன் ஆசிரியர் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றேன். அடுத்த பிரதிகளை வெளியிட்டு வைப்பதற்காக வேண்டி எமது அழைப்பை ஏற்று இங்கே சமூகம் அளித்திருக்கின்ற முன்னைய நாள் பிரதேச சபை உறுப்பினர் அல்ஹாஜ் எம் எம் சுபைர் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம். அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி. ஜசாக்குமுல்லாஹ். அடுத்த பிரதியை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி எமது மூத்த சகோதரர் பாடசாலையிலே பல்வேறு நிகழ்வுகளிலே கலந்து கொண்டு இங்கே கல்விமான்களை உருவாக்குவதற்கு பல்வேறு பல தியாகங்களை செய்த முன்னைய நாள் நிர்வாக சபை தலைவர், அதே நேரம் பல சமூக சேவைகளிலே செய்து கொண்டிருக்கின்ற சமாதான நீதவான் அல்ஹாஜ் எஸ் உமர் மெய்தீன் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றேன். இந்த அடுத்த பிரதியை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி. ஆம், அடுத்த பிரதியை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி எமது ஜும்மா பள்ளிவாசலின் பிரதம நிர்வாக சபையின் தலைவர் சமுர்த்தி உத்தியோகத்தர் எம் எம் சுஹுர்தீன் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றேன். அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி. ஜசாக்குமுல்லாஹ் ஹைர். அந்த நூல் வெளியீட்டு நிகழ்விலே கலந்து கொண்ட எமது கல்வி பணிப்பாளர் அவர்களுக்கு அடுத்து நாம் அன்புடன் அழைப்பது அடுத்த வெளியீட்டினை நிகழ்த்துவதற்காக வேண்டி நாடக தயாரிப்பாளர் எம் அஷ்ரப் கான் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம். அடுத்த பிரதியினை வெளியிட்டு வைப்பதற்காக வேண்டி எமது அழைப்பை ஏற்று இங்கே சமூகம் அளித்திருக்கின்ற நிர்வாக சபை உத்தியோக உறுப்பினர்களில் ஒருவராகிய அல்ஹாஜ் எஸ் எம் லம்ரத் ஹாஜியார் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம். அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்த பிரதி எமது முன்னைய நாள் தலைவர், தற்பொழுது மின்சார சபையின் கல்லடி இதிலே பாதுகாப்பு உயர் உத்தியோகத்தராக கடமை புரிகின்ற அல்ஹாஜ் ஆர் எம் சவாஹிர் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம் அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்து நாம் அன்புடன் அழைப்பது எமது நிர்வாக சபையின் உதவி தலைவர் அல்ஹாஜ் யு எல் எம் சத்தார் ஹாஜியார் அவர்களை. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்து நாம் அழைப்பது குடும்ப உறுப்பினர்களில் ஒருவரான பல சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கின்ற சகோதரர் எஸ் எல் சுஃபியான் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம். அடுத்த பிரதியினை faleel A gafoor எழுதிய தனது சொந்தக்காரர் எழுதிய அந்த பிரதியினை பார்ப்பதற்காக இங்கு இதோ உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம். நன்றி. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். எமக்கெல்லாம் வழிகாட்டி தற்பொழுது ஓய்வு பெற்று ஓய்விலே நிலையாது நின்று எமக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற ஏ எல் ஏ சையத் ஆசிரியர் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம். அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி நாடக தயாரிப்பாளர் அஷ்ரப் கான் அவர்களின் கைகளினால் இதோ உங்களுக்கான அந்த மலர் வெளியிட்டு வைக்கப்படுகின்றது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அந்த வெளியீட்டு நிகழ்வுகளில் கலந்து கொண்ட நாடக தயாரிப்பாளர் அஷ்ரப் கான் சார் அவர்களுக்கு எமது நன்றிகள். அடுத்து எமது அடுத்த பிரதியினை வெளியிட்டு வைப்பதற்காக வேண்டி உதவி ஆணையாளர் கல்வி வெளியீட்டு திணைக்களம் அஷேக் அப்துல் ரஹ்மான் சார் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றேன் அடுத்த பிரதிகளை வழங்கி வைப்பதற்காக வேண்டி. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்து அல்ஹாஜ் ஏ எல் செலிமா லெப்ப அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றேன். அதனைத் தொடர்ந்து எமது அழைப்பை ஏற்று இங்கே சமூகம் அளித்திருக்கின்ற ஜனாப் எம் ஐ அப்துல் சலாம் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றேன் அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி. அடுத்து எமது விசேட அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற மூசா ஹோட்டல் உரிமையாளர் எம் அப்துல் ரஹ்மான் அவர்கள் நிக்கவரட்டி அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றேன் மேடைக்கு வருகை தருமாறு. அவர்களோடு இங்கே சமூகம் அளித்திருக்கின்ற கல்பானுவ முஸ்லிம் மகா வித்யாலயத்தின் பிரதி அதிபர் மௌலவி எம் மசூத் மௌலவி அவர்களை அடுத்த பிரதியினை பெற்றுக்கொள்வதற்காக சமூகம் அளிக்குமாறு அழைக்கின்றேன். அதனைத் தொடர்ந்து கல்பானுவ முஸ்லிம் மகா வித்யாலயத்திலே கடமையாற்றிக் கொண்டு பளீல் ஆசிரியருக்கு தோளோடு தோள் நின்று உதவி புரிந்து கொண்டிருக்கின்ற ஜனாப் ஆர் எம் எச் பத்ருதீன் முகமது ஆசிரியர் அவர்களை அடுத்து அழைக்கின்றேன் அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக.
அந்த நூல் வெளியீட்டு நிகழ்விலே கலந்து கொண்ட உதவி ஆணையாளர் அவர்களுக்கு எமது நன்றிகள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்த பிரதியினை வழங்கி வைப்பதற்காக வேண்டி எமது எனது சகோதர அறிவிப்பாளர் சட்டத்தரணி மர்ஜான் மௌலானா அவர்களுக்கு இதோ சந்தர்ப்பம். உங்கள் கைகளினால் பிரதம அதிதிகளுக்கான அந்த நூல்களை வெளியிட்டு வைக்குமாறு அழைக்கின்றோம். சட்டத்தரணியின் கைகளினால் இன்னும் ஒரு சட்டத்தரணி எமது ஊரிலே உருவாகி தற்பொழுது சட்டத்துக்காக தயாராகி கொண்டிருக்கின்ற சட்டத்தரணி மாணவன் எஸ் எம் அசீம் அவர்களுக்கு இதோ அடுத்த பிரதி வழங்கி வைக்கப்படுகின்றது. முதலாவது சட்டத்தரணி எமது ஊரிலே உருவாகிய முதலாவது சட்டத்தரணி உங்களை ஞாபகம் இருக்கும். இதோ சட்டத்தரணி அவர்களுக்கு சட்டத்தரணி அவர்களின் கைகளினாலேயே தற்பொழுது இந்த நூல் வெளியிட்டு வைக்கப்படுகின்றது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். நன்றி. அடுத்து நிர்வாக சபை உறுப்பினர் ஜனாப் எஸ் எல் பசீர் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம். தொடர்ந்து பிரதிகளை வழங்கி வைக்குமாறு சட்டத்தரணி மர்ஜான் மௌலானா அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து எமது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் எமது நூல் விமர்சனத்திலே கலந்து கொண்டு ஆசிரியர்கள் அமர்கின்ற மேடையிலேயே தான் அமரக்கூடாது என்ற மரியாதையுடன் அங்கே பொதுமக்களுடன் அமராவது சகோதரர் ரஸ்மின் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றேன். அந்த அடுத்த பிரதியை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி முதலாவது பிரதி அவருக்கு வழங்கப்பட்டாலும் அவர் கௌரவிக்கப்பட வேண்டும். எமது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து இது போன்ற ஒரு குக்கிராமத்துக்கு வந்து எங்களெல்லாம் அமர வைத்து நல்ல கருத்துக்களை எங்களுக்கு சொன்னமைக்காக அவருக்கு எமது பாராட்டுக்களை பரிசாக வழங்குகின்றோம். ஜஸாக்குமுல்லா ஹைர். அந்த நிகழ்விலே கலந்து கொண்ட இருவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த பிரதியை வழங்கி